ஹாய் ஹலோ, என்ன பண்ணாலும் வீட்டில் வந்து கீரை சாப்பிட மாட்டேங்கிறாங்களா? அப்போ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பாலக்கீரை இல்லைன்னா பசலைக்கீரை வச்சு ஒரு தொக்கு பண்ணலாம். நான் வந்து பசலைக்கீரை வச்சு தான் தொக்கு பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். இதுக்கு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடுகு வெந்தயம் சேர்த்து நல்லா வறுத்து அரைச்சிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது இது மட்டும் அரைக்கும் போது மிக்சி கண்டிப்பாக அரைக்காது, ஏன்னா ஜாரில் ரொம்ப குட்டியாக இருக்கும். அதனால் இது கூட வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க, வெங்காயம் சேர்த்துக்கோங்க, தக்காளி சேர்த்து புளி வந்து முன்னாடியே வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அது கூட புளியும் அதோட தண்ணியும் சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதுக்கப்புறம் இன்னொரு கடாய் எடுத்துகிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்ச வாட்டி காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ண வாட்டி அரைச்சிருந்த கலவையை உள்ளே சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா நல்லெண்ணெய் வந்து ஓரத்துலலாம் இருக்கும், அதனால் நல்லா கிளறி விட்டிங்கன்னா நல்லா உள்ளேயும் இறங்கும் நல்லெண்ணெய். நல்லா ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு மூடி போட்டு லைட்டாக வேக விடுங்க. இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள், நான் வந்து கொஞ்சம் கலருக்கு ஏற்ற மாதிரி காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இது சேர்த்து மசாலாலாம் அந்த எண்ணெயோடையே நல்லா வதங்குற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கின பிறகு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காம விட்டோம்னா நல்லா அடி பிடிச்சிரும். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. நான் மிக்சி ஆல்ரெடி அந்த கலவை இருக்கும்ல, அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, அது கூட வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதில் கலந்துருக்கேன். இது கூட வந்து நான் உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் எதுக்காக சேர்க்க சொல்கிறேன்னா, சில பேர்த்துக்கு வந்து வாய்வு தொல்லை இருக்கும். அதுக்காக தான் நான் பெருங்காயத்தூள் எல்லா குழம்புலையும் நான் தே சேர்க்குறேன், இதுலேயும் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் கலருக்காக நான் காஷ்மீர் ரெட் சில்லி தான் சேர்த்துருக்கேன். அது உங்கள் ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். இது சேர்ந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா காஷ்மீர் ரெட் சில்லி தண்ணியில் படும்போது நல்லா கட்டி கட்டியாக வரும், அதனால நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மசாலாலாம் நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. வேக விட்டுட்டு அப்பப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிருக்கும், சைட்லேயும் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு கிளறு கிளறி விட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக வைங்க. வேக வச்சுட்டு மறுபடியும் எடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் சைடு ஓரமாக நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த டைமில் நறுக்கி வச்சுருந்த பசலைக்கீரை இல்லைன்னா பாலக்கீரை ஏதோ ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் வந்து அப்படியே சேர்த்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு இருந்தனால நான் அப்படியே போட்டு நல்லா கிளறி விட்டுட்டேன். நல்லா கிளறி விட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மசாலா கூட கீரை நல்லா வேகும். நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. வேக விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மறுபடியும் எடுத்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு பாருங்கள், தண்ணி நல்லா கெட்டியான பதம் வந்துருச்சான்னு. மறுபடியும் அந்த மாதிரி வரல, கொஞ்சம் தண்ணியாகவே இருக்குன்னா மறுபடியும் வேக விடுங்க. இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. உப்பு காரம்லாம் அப்படியே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக விடுங்க. வேக விட்டுட்டு நல்லா தொக்கு பதம் வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சாதத்தோட கொஞ்சமாக தொக்கு சேர்த்து நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடுங்க. இது கூட அப்பளம் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக காட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா? Thanks for வாட்சிங். பாய் பாய்.